Hello friends, I'm M Dhanushkumar. Welcome to my YouTube channel. இப்போ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நீங்கள் ஒரு ட்ரேட் பண்ணி முடிச்சதுக்கு அடுத்து முக்கியமாக எல்லாருமே செக் பண்ணுற ஒரு விஷயம் என்னன்னா, நமக்கு எவ்வளோ சார்ஜஸ் வந்து எடுத்திருக்காங்க, ப்ரோக்கரேஜாக இருந்தாலும் சரி, இல்லை அதர் சார்ஜஸ் நம்ம வெளியில கொடுக்கறதா இருந்தாலும் சரி, ஸோ எவ்வளோ போகுது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ இதுக்கு தான் கான்ட்ராக்ட் நோட்னு ஒன்று எப்பவுமே சென்ட் பண்ணுவாங்க. பட் நிறைய பேர் என்ன கேட்குறீங்கன்னா, எப்படி நம்ம இதை ஃபோனில் செக் பண்ணுறது, ஸோ எனக்கு வந்து brokerage எவ்வளோன்னு தெரியணும், at the same way other charges எவ்வளோ போகுதுங்கிறது எனக்கு தெரியணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. ஸோ இது கூட இன்னொரு விஷயம் நம்ம சேர்த்து பண்ணலாம். என்னன்னா, இப்போ நம்ம வந்துட்டு ஒரு ஒரு டைமே வந்து சிஸ்டம்ல வந்துட்டு நம்ம ஜேர்னலிங் பண்றதுக்கு இந்த ஃபோன்லேயே அதே இடத்துல நீங்க ஜேர்னலும் பண்ணலாம். ஸோ இப்போ இந்த ரெண்டுமே கம்பைனாக நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் சார்ஜஸ், நெக்ஸ்ட் வந்து ஜேர்னலிங். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இப்போ உங்க தன் அக்கௌண்ட்ல வந்து லாகின் பண்ணிட்டு ஆப் மட்டும் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதுல கீழே வந்து பார்த்தீங்கன்னா மணி அப்படின்னு இருக்கும் கடைசி ஆப்ஷன். ஓகே, அதை ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்க. இதுல ஃபோர்த் ஒன் பார்த்தீங்கன்னா ட்ரேடர்ஸ் டைரி அப்படின்னு இருக்கும், அதை ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்க. ஓகே, இப்போ இதுல வந்து என்ன அப்படின்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இப்போ நம்ம ஒரு ட்ரேட் பண்ணியிருக்கோம். அந்த ட்ரேடுக்கு brokerage எவ்வளோ எடுத்திருக்காங்க ப்ளஸ் அதர் சார்ஜஸ் எவ்வளோ போயிருக்குன்னு நமக்கு செக் பண்ணணும் அப்படின்னா, இப்போ கீழே வந்து பார்த்தீங்கன்னா May 25, அதாவது 2025 இருக்கா, நம்ம ஒவ்வொரு நாளும் ட்ரேட் பண்ணியிருக்க டேஸ்ல அதில் வரும். இப்போ நான் ஃபர்ஸ்ட் 20ல வந்து பார்த்தோம்னா ஒரு 74 ருபீஸ் வந்து ப்ராஃபிட்னு காட்டுது. அண்ட் 14ல வந்து 1700. இப்போ இந்த 1710 அப்படிங்கிறது வந்து நெட் எம்டிஎம்னு சொல்லுவாங்க. இதில் காட்டுறது எல்லாமே நெட் எம்டிஎம். அதாவது அன்னைக்கு நம்ம ட்ரேடிங் க்ளோஸ் பண்ணும்போது எம்டிஎம் எவ்வளோ இருக்கோ அதுதான் இங்கே ஷோ ஆகும். இப்போ ஒரு 14ஆம் தேதிக்குள்ள நம்ம எடுக்கிறோம் அப்படின்னோம்னா கீழே வந்து மோர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கா, அதை ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்க. இப்போ இதுல வந்து பார்த்தோம்னா ஓவரால் பிஎன்எல் எம்டிஎம் வந்து நமக்கு எவ்வளோ நம்ம புக் பண்ணியிருக்கோம், 1710 ரூபா புக் பண்ணியிருக்கோம். ஆனால் நெட் பிஎன்எல் அப்படிங்கிறது எவ்வளோ வருது அப்படின்னா 1642 ரூபா. கரெக்டா? இப்போ இதுல ரிடக்ஷன் ஆயிருக்கு பார்த்தீங்களா, இது என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். brokerage வந்து 40 ருபீஸ் எடுத்திருக்காங்க, கவர்மெண்ட் சார்ஜஸ் வந்து 27 ருபீஸ் எடுத்திருக்காங்க. இப்போ டோட்டல் ட்ரேட்ஸ் வந்து 2 ட்ரேட் அப்படின்னு இருக்கா. இப்போ வியூ கொடுங்க, ஃபைன். இப்போ இதுல வந்து என்ன அப்படின்னா, நான் வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், 129 ரூபாய்க்கு வந்து ஒரு ஆப்ஷன் பை பண்ணியிருக்கேன். தென் வந்துட்டு 152 ரூபாய்க்கு வந்து நான் செல் பண்ணியிருக்கேன். இப்போ இங்கே நான் 2 ஆர்டர் போட்டிருக்கேன். ஒரு ஆர்டருக்கு 20 ருபீஸ் எடுத்திருக்காங்க. அப்போ 2 ஆர்டருக்கு 40 ருபீஸ் வந்து brokerage. So இப்போ உங்களுக்கு brokerage clear ஆயிருக்கும். இப்போ கவர்மெண்ட் சார்ஜஸ் வந்து இது எப்படி கால்குலேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். அதுக்கான லிங்க்ஸ் நான் கொடுக்குறேன், நீங்கள் அதில் செக் பண்ணி பாருங்க. ஏன்னா பர்சன்டேஜஸ் அந்த மாதிரி ரொம்ப அது ஸ்பிளிட் அப்பாக வரும். ஸோ அது வந்து கான்ட்ராக்ட் நோட்டில் தான் தெளிவாக இருக்கும். பட் இதில் நீங்கள் ஓவராலாக பார்த்துக்கலாம், brokerage எவ்வளோ அண்ட் கவர்மெண்ட் சார்ஜஸ் எவ்வளோ அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ இதே மாதிரி உங்களோட ஆப்லையும் செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு இது எப்படி புரியுதா என்ன ஏதுங்கிறத சொல்லுங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட் இருக்கிறதுக்கு வரலாம். இப்போ சார்ஜஸ் பார்த்து முடிச்சிட்டோம் கரெக்டா. நெக்ஸ்ட் இருக்கிறது என்ன அப்படின்னா நம்ம trading journal. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் இந்த ஒரு ட்ரேட் எடுத்திருக்கேன். இந்த ட்ரேடுக்கு என்ன ரீசனோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மோர் கொடுத்தேன் அப்படின்னா நான் இங்கே வந்து ரைட் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் மேபி ஒரு trend line break out. So I bought this option and exited at support. Okay, so இந்த மாதிரி நீங்கள் ஒரு 1 or 2 லைன்ஸில், இது வந்து இங்கிலீஷில் தான் எழுதணுங்கிறது இல்லை, நீங்கள் தமிழ்லையும் கூட எழுதிக்கலாம். உங்களோட கீபோர்டு தமிழில் சேஞ்ச் பண்ணிட்டு தமிழ்லையும் எழுதி வச்சுக்கலாம். ஸோ கொடுத்துட்டு நீங்கள் ஜஸ்ட் சேவ் கொடுத்துட்டீங்கன்னா ஓகே. இப்போ இதில் வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து காட்டும். ஸோ என்ன என்ன பர்பஸ்க்காக நம்ம இந்த ட்ரேட் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒருவேளை நீங்கள் அதை மாடிஃபை பண்ணணும்னாலுமே நீங்கள் ரீரைட்டும் பண்ணிக்கலாம். At the same way delete பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் டெலீட் பண்ணிக்கலாம். கிளியர் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட்லேருந்து எழுதுறதுனாலும் எழுதிக்கலாம். இப்போ இதில் நம்ம பார்த்துருக்கிறது என்ன அப்படின்னா, எப்படி சார்ஜஸ் அண்ட் brokerages இதெல்லாம் உங்கள் ஃபோனில் பார்க்குறதுன்னு பார்த்துருக்கோம். ஓகே, இப்போ நீங்கள் அர்ஜென்ட்டாக நீங்கள் ஒரு இது பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் ஃபோன்லேயே பார்த்துக்கலாம். இல்லை எனக்கு டீட்டெயில்டாக வேணும்னா உங்களுக்கு கான்ட்ராக்ட் நோட் வந்து வந்துடும். ஸோ ஒன்ஸ் ட்ரேட் முடிச்சதுக்கு அடுத்து அந்த டைமிங்க்கு ஏற்ற மாதிரி அவங்க சென்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கு அடுத்து நீங்கள் அதுலேயும் செக் அவுட் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஒரு இன்ஸ்டண்ட்டாக நான் பார்க்கணும் அப்படிங்கிறக்காக வந்து நான் சொல்லியிருக்கேன். இது வந்து நெக்ஸ்ட் டேக்கு வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அண்ட் இதுலேயும் நீங்கள் பார்த்துக்கலாம், இதில் நீங்கள் ஜேர்னல்ஸும் பண்ணிக்கலாம். இப்போ இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா அதை வந்து எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி கண்டினியூஸான வீடியோஸ்க்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட தன் ஆப்லையும் இதை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்க. ஒருவேளை உங்களுக்கு தன் அக்கௌண்ட் தேவைப்படுது அப்படின்னா so the link is available on the description. அதை கிளிக் பண்ணி ஈஸியாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். So thank you so much for வாட்சிங் my guys. Have a great day. Thank you.